ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து நீங்கள் ஒருங்கிணைந்த பண்ணையம் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
அதில் வர்ற கோழிகள் சேவ சேவல் மற்றும் பெருவடை குஞ்சுகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
அதுபோக விற்பனைக்கு நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன ப்ரீடு உங்கள் ஃபார்மில் வச்சுருக்கீங்க, என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. நம்மள்ட்ட ஆனால் ஈரோடு மாவட்டங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கும்பலாங்குட்டைங்கிற ஊரில் இருக்குதுங்க.
முதல்ல இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருக்கிறேனுங்க.
சரிங்க. ஆ
கோழி, நாய், ஆடு. ஆடு இல்லைங்க, ஆடு இப்போ தான் கொடுத்துட்டேங்க.
ஆடு எல்லாமே முடிஞ்சுது.
ஆடு தலைச்சேரி வச்சுருந்தேங்க. சரி, இப்போ தான் ஒரு இருபது நாள் ஆச்சுங்க.
சரி சரிங்க.
அப்போ என்னால் பார்க்க முடியலைங்கிற சூழ்நிலை ஆட்டை கொடுத்துட்டேங்க.
சரிங்க.
நாட்டு மாட்டு பால் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கேங்க ஈரோடு டவுனுக்குள்ளே.
சரிங்க.
நாட்டு மாட்டு பால் தாங்க மெயின் சேல்ஸாக பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எருமை, நாயில் நாட்டினமான ராமநாதபுரம் மண்டை நாய்ங்க, கோம்பை நாய்ங்க, அது ரெண்டும் வச்சுருக்கிறேனுங்க.
ம். சரிங்க.
அப்புறம் புறா ரேசிங் ரோமர்னு சொல்லிட்டு ரேஸ் புறா, ரோமர் புறா இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் வனிலா வாத்து இருக்குதுங்க, கட்டு சேவல்கள் இருக்குதுங்க.
சரிங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஹாபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வாங்கி ஒவ்வொன்றா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எல்லாம் வாங்கி வச்சு எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேனுங்க.
சரிங்க. அப்படியே உள்ளே பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா, வாங்க.
Welcome to Tamilsingam channel.
இதான் அவரோட ஃபார்ம், அதாவது பண்ணை. படித்து முடிச்சுட்டு வேற ஒரு ஜாப்ல இருந்துட்டு பார்ட் டைமு இதுவும் பண்ணிட்டு இருக்காரு. விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர். சேவல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அரண்மனை சேவல்கள்னு சொல்லக்கூடிய பெரிய ரகமான சேவல்கள் வச்சிருக்காரு. அது போக புறாக்கள் நிறைய இருக்கு. ஓகே, அப்படியே கேட்டுருவோம். ஜி இப்போ ஃபர்ஸ்ட் புறால இருந்து போயிடலாங்க.
சரிங்க.
புறால என்னென்ன மாதிரி ப்ரீடு வச்சிருக்கீங்க அப்படியே காமிக்க முடியுங்களா?
ஆ காட்டலாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா லெகான்னு சொல்லுவாங்க, இந்த இந்தியன் ஃபேன்டைல்னு சொல்லுவாங்க.
லெகான்.
ஆமாங்க, அந்த ப்ரீட் இருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ அடப்படுத்து இருக்குதுங்க புறா, அந்த ப்ரீட் இருக்குதுங்க.
ஆ சரி சரிங்க.
இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேசிங் ரோமர்னு சொல்லுவாங்க.
ரேசிங் ரோமர்.
ஆமாங்க.
ரோமர்லேயே ரேசிங் ரோமர் தனியாக இருக்குங்களா?
இல்லைங்க, அதே தானுங்க, ஒன்று தானுங்க. ரேசிங் ரோமர் ரோமர் எல்லாம் ஒன்று தானுங்க.
ஆ
அதுக்கிட்டே நம்மள்ட்ட சிக்ஸு எல்லாம் இருக்குதுங்க சேல்ஸுக்கு.
சரிங்க.
சிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
சேலத்துலேருந்து வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன்றரை வருஷ அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிக்கெல்லாம் எதுவும் கொடுக்காம இருந்தேங்க.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சரி நம்ம கூண்டுக்கு அளவாக மட்டும் ஒரு அஞ்சு ஜோடி பத்து ஜோடி மட்டும் செட் பண்ணி வச்சுக்கிட்டுங்க.
ஆ.
மீதி அதுலேருந்து வர எக்ஸஸாக வர குஞ்சுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனையும் பண்ணிட்டு இருக்கேனுங்க.
ஆ, இப்போ வந்து புறாக்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி நோய்கள் வரும் அது சொல்ல முடியுங்களா?
புறாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வருங்க மெயினாக.
ம்.
அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த க தலை சுத்துன்னு ஒன்று வருங்க.
ஆ.
அதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப பவுட்ரு மருந்தெல்லாம் இருக்குதுங்க.
சரி சரி.
அளவாக வச்சிருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ.
அது லிமிட்டுக்கு தாண்டி கொஞ்சம் அதிகமாக இல்லை உருப்படி எல்லாம் அதிகமாக இருக்கையில தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் நோவுகள் வருதுங்க.
நோய்கள் வரும்.
ஆமாங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த அம்மா வருங்க.
ம்.
அதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் இருக்குதுங்க. டானிக்கு குஞ்சுகளுக்கு தான் வருங்க மெயினாக.
சரி.
குஞ்சுகளுக்கு வரையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி க்யூர் பண்ணிடுவேனுங்க பெரும்பாலும்.
ம்.
அதே மீறி ஒன்று ரெண்டு மார்ட்டாலிட்டி ஆகுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது என்னால் தடுக்க முடியலைங்க.
அது தடுக்க முடியாது. ஆ.
என்னால் இதையவே முழு நேரமாக உட்கா கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் அதையும் ரெடி பண்ணிடுவேனுங்க.
சரி சரி.
எல்லாம் எருமை மாடு நாய் எல்லா கோழி புறா வாத்து எல்லாமே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்மளால அதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க.
சரி.
அதனால தான் பார்த்தீங்கன்னா உர புறா கொஞ்சம் அளவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஜோடி மட்டும் பார்த்தீங்கன்னா புறா அடல்ட் வச்சுக்கிட்டுங்க.
ஆ.
மீதி எல்லாம் சிக்ஸ் எல்லாம் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. இப்போ வந்து புறாவை பத்தி இன்னொரு டீட்டெயிலுங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஈல்டு இறங்குங்க? அதான்.
ஒரு வருஷத்துக்குன்ட்டு இல்லைங்க. நல்ல முறையாக நம்ம பார்த்தீங்கன்னா நான் கம்பு மக்காச்சோளம் கோதுமை மூணு தான் கொடுக்குறேனுங்க புறாக்களுக்கு.
ம். சரி சரி.
அரிசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த காலத்துலேயும் நம்ம கோழிகளுக்கும் சரி புறாக்களுக்கும் சரி போட மாட்டேங்க. மெயினாக கம்பு போட்டுருவேனுங்க. அப்புறம் புறாக்களுக்கு மக்காச்சோளம் போட்டுவேனுங்க.
ஆ.
இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு வருங்க.
சரிங்க.
புறாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குஞ்சு பறிக்குங்க, அடைப்படுக்குங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் குஞ்சு பறிச்சுதுங்க. குஞ்சு பறித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இதுக்கு போயிடுச்சுங்க.
ஆ.
அப்புறம் கோழி படங்கு ஒரு பேர் வச்சிருக்கிறேனுங்க.
கோழி படம் அது பார்க்கலாங்களா?
படங்கு அந்த அது அடியில் தான் இங்கே இருக்கு பாருங்க, அந்த ப்ரௌன் கலருங்க படங்குங்க.
படம்.
அது ஒரு ஜோடி நிற்கிதுங்க.
ம்.
அது இப்போ ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே மேய்ச்சலுக்கு போயிருக்குங்க. இது மேலுங்க.
மேல்.
ஆமாங்க.
சரி சரி.
கோழி படங்கு ஒரு ரெண்டு பேர் இருக்குதுங்க.
சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூரா பெரிய சைஸாக இருக்குது. ஆசைக்கு வளர்த்தோன்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு பேர் வாங்கிட்டு வந்தேங்க.
ஆ.
அது வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோமர் தான் எல்லாம் அதிகமாக வச்சிருக்கிறேங்க.
ரோமர் தான் அதிகமாக இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இப்போ புறாக்கள் தேவைனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ புறாக்கள் தேவைன்னாலும் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா கே நான் வெளியே வாங்கி அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க. நம்ம ஓன் ப்ரீட் லைன் சிக்ஸு தானுங்க.
சரி சரி.
இப்போ எனக்கு புறா கொடுத்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருந்தாலும் அவங்கள்ட்ட சொன்னாவே இவ்வளோ நாளாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க.
ம்.
அப்படியும் சிக்ஸ் தேவைப்பட்டால் நம்மள்ட்ட ஆகிற சிக்ஸ்லாம் நான் கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு சிக்ஸ் கொடுக்குறேங்க.
சரி ஓகேங்க.
ஓகேங்க.
அப்படி அடுத்து பார்த்துடலாங்க.
அடுத்தது
ஆ, இப்போ மணிலா வாத்து.
ஆமாங்க
ஆ, இது மணிலா வாத்துங்கிறது எப்படி நம்ம ஊர் நாட்டு வாத்துங்கிறது பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க, இது மணிலா வாத்துங்க. நம்மள்ட்ட ஒரு ஜோடி இருக்குதுங்க, ஒரு ஆண் ஒன்று ஒரு பெண் ஒன்று இருக்குதுங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரொம்ப நாளாக இருக்குதுங்க. சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மொட்டு விட்டு அதே அடப்படுத்து குஞ்சு பொரிச்சிருங்க.
சிக்ஸு.
அது மட்டும் குஞ்சு தானுங்க. அந்த மூணு குஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போக வச்சது முட்டையே நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முட்டை தான் வச்சேங்க.
ஆ.
மூணே குஞ்சு தான் பறிச்சதுங்க. மூணு குஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் காடு ஓட்டி சோளம் போட்டேங்க. இதெல்லாம் போட்டு சோள காட்டை எல்லாம் போட்டு உழப்புதுங்க. சோள பயிரெல்லாம் புடிங்கி புடிங்கி போட்டுருதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாலு நாள் அடைச்சி வச்சிருக்கேனுங்க வாத்துக்குள்ள.
வாத்துகளை பூரா அடைச்சிட்டீங்க.
அடைச்சி வச்சு பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணிட்டு இருக்கேனுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கு வந்து ஃபீடிங் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுங்க, சாப்பாடு தான் கொடுத்துட்டு இருக்கிறேனுங்க.
சாப்பாடு.
இது ஆரம்பத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சாப்பாடு அப்புறம் காட்டுக்குள்ளே இயற்கையாக மேய்ஞ்சிக்குங்க.
ம்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை இருக்குதுங்க, நம்ம காட்டு ஒட்டி கீழே அந்த கடைசியிலைங்க.
கீழே. சரி சரிங்க.
அந்த குட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை காடு சோளம் போடுறதுக்கு முன்னால் அந்த கா நம்ம காட்டு வழியே கீழே குட்டைக்கு போய் நீந்திட்டுங்க.
ஆ.
சாயந்தரமான அதே க கட்டுத்தரைக்கு வந்து அணைஞ்சிக்குங்க. இது ஆண் வாத்துங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் வாத்துங்க.
ஆண் வாத்து. ஆ.
முட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு முட்டை பதினெட்டு முட்டைக்கு மேலே விடுதுங்க. ஒவ்வொரு மினிமம் பதினேழு முட்டைக்கு மேலே விடுதுங்க.
மினிமம். அடேங்கப்பா. ஆ.
நானும் இப்போ ஒவ்வொரு போகம் எடுத்துட்டு இருக்கேங்க. பதினேழு முட்டை பாஞ்சு முட்டைக்கு மேலே தான் விடுதுங்க.
ம்.
நாம அத்தனை குஞ்சு பறிச்சா என்னால் சமாளிக்க முடியறது இல்லைங்க. இது வாத்து வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ இது வந்து எப்படிங்க அதுவே அடப்படுக்குதா இல்ல?
அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்குண்டு கடியில தான் பார்த்தீங்கன்னா மொட்டு விடுங்க. அது நான் எடுக்கவும் நான் கண்டுக்கவே மாட்டேனுங்க.
சரி சரிங்க. ஆ.
மொட்டு விடுற டைமுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா மொட்டு விடுறாத டைம்ல காலையில் நேரமாக போயிருங்க குட்டைக்கு நீந்துறதுக்கு.
சரிங்க.
மொட்டு விடுற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போவாங்க. அப்பயே நம்ம கணிச்சிக்கலாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா கூடு மாதிரி செட்டப் பண்ணிங்க.
ஆ.
அதே பார்த்தீங்கன்னா அவத்தையே மொட்டு விட்டுங்க, அடையே அவத்தையே படுத்துக்குங்க. நம்ம ஒன்றும் அதுக்கு போய் பார்க்கணுங்கிறத இல்லைங்க.
சரி சரி.
ஆனால் மொட்டு விட விட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மொட்டு விட்டுட்டு மீதி எல்லா முட்டையும் எடுத்துருவணுங்க. இப்போ ஏன்னா நம்ம அளவாக மட்டும் பார்த்தீங்கன்னா முட்டை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவணுங்க. எத்தனை முட்டை அடை வைக்கிறேன்னா அந்த முட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா வைப்பேன், அளவாக அடை வைப்பேங்க. குஞ்சும் பறிச்சுக்குதுங்க. இதோட என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குஞ்சு பறிச்சுக்கிட்டு தான் இருக்குதுங்க. குஞ்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸும் பண்ணுறேங்க, வீட்டு யூஸுக்காகவும் எடுத்துக்கிறேங்க.
சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கீங்க.
குஞ்சுகளை முட்டைகளே எடுத்துக்கிறேனுங்க.
ஆ, இப்போ இதுல வந்து நோய்கள் வர்றதுக்கு என்னென்ன மாதிரி நோய்கள் வருதுங்க வாத்துக்களை பொறுத்த?
வாத்துகளுக்கு எனக்கு தெரிஞ்சு நோவே வந்தது இல்லைங்க. நம்மள்ட்ட ரெண்டு வருஷம், ஆமா ரெண்டு வருஷத்துக்கு மேல வாத்து இருக்குதுங்க.
இந்த வாத்துகளுக்கு. சரி சரி. ம்.
வாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செலவும் இல்லைங்க, ஒரு நோவு இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப இந்த குஞ்சுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை மாசம் இருக்குங்க.
சரி சரி. ஒன்றரை மாசமான சிக்ஸ் இருக்குங்களா?
ஆமா ஒன்றரை மாசம் தானுங்க.
ம்.
நல்லா பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரு நாலு நாளா அடைச்சு வச்சுட்டாங்க. இல்லைன்னா காடு முழுக்க கீழே குட்டையெல்லாம் இருக்கனால நல்லா தவக்காய் அது இதுன்றெல்லாம் பாத்தீங்கன்னா அதே உணவு தேடிக்கிங்க.
ஆ. சரிங்க.
நம்மளை தொந்தரவே பண்ணாதுங்க. சாப்பாடு மட்டும் வச்சுட்டோம்னா போதுங்க. அதே வந்து நம்மளை வந்து நம்மள்ட்ட அண்ணாந்துக்கிட்டு வருங்க.
ஆ.
சாப்பாடு போட்டு பழக்கறனால நம்மளை கண்டா ஒடியாந்துருங்க. வந்தோடனே நம்ம நாய்களுக்கு ரெண்டு நாய் இருக்குதுங்க. நாய்க்கு எப்படி சாப்பாடு செய்யல அந்த சாப்பாடை வந்து பாத்தீங்கன்னா அந்த தேசால அள்ளி வச்சுட்டோம்னா அதே சாப்பிட்டுக்குங்க சாப்பிட்டுக்குங்க.
அதே சாப்பிட்டுக்குது.
எந்த தொந்தரவும் இல்லைங்க வாத்து.
சரிங்க. இப்போ வந்து இதுல வந்து சிக்ஸு சேல்ஸுக்கு இருக்குங்களா?
ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா சேல்ஸ் தானுங்க.
ஆ. எ-
அடல்ட்டையும் கூட பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் கொஞ்சம் தொந்தரமா இருக்குது, சிரமமா இருக்குது. ஏன்னா அடைச்சு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமா இருக்குதுங்க.
சரிங்க.
ஏன்னா இப்படிலாம் ஒரு நாள் அடைச்சு வச்சிருந்தீங்க வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசம் சோளத்தட்டு போட்டுட்டா நம்மளுக்கு அடைச்சு வைக்கிற மாதிரி சூழ்நிலைங்க.
ஆ.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை அடைச்சு சும்மா இருந்துட்டு இப்போ அடைச்சி வச்சா பாவமாக இருக்குதுங்க. சரி கோழி விளையாட்டு இது அமைதியாக இருந்தால் பரவாயில்லைங்க, இது பெரிய சேட்டை பண்ணுதுங்க சோளக்காட்டுக்குள்ளே. அதனால சரி எல்லாமே அடல்ட்டு சிக்ஸு எல்லாத்தையுமே சேல் பண்ணிடலான்ட்டு ஒரு ஐடியாங்க ப்ரோ.
ஆ ஆ, இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது வரட்டுங்க ப்ரோ, நேரில் வரட்டுங்க ப்ரோ. இதெல்லாம் ரேட்டு நம்ம ஒன்றும் சொல்கிற அளவுக்கு பெரிய ரேட்டு இல்லைங்க.
ஆ
நானும் அனுசரித்து கொடுத்துட்றேங்க. ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு நம்ம கொடுத்துர்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போ இந்த மூணு சிக்ஸ் இருக்குல்லங்க, மூணுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேலு?
ஆ அது மூணுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாதுங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகணுங்க.
ம்
இன்னொரு மாதம் ஆனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸில் கண்டுபிடிக்க முடியுங்க.
சரி சரிங்க.
இப்போதைக்கு மூணு சிக்கு இருக்குதுங்க, மூணுல நம்மளால இப்போதைக்கு கண்டுபிடிக்க முடியலைங்க.
கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா தெரிஞ்சிருங்க.
சரி ஓகே.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மேல் ரெண்டு ஃபீமேலாக இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு அபிப்பிராயங்க.
சரி சரிங்க.
மீதி அது எப்படின்னு தெரியலிங்க.
சரி ஓகேங்க.
ஓகேங்க.